வணக்கம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு செல்லியம்மன் கோயிலில் ஜனவரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு எல்லாருமே இங்கே வந்துருங்க மறக்காம. இன்னைக்கு ஹாப்பி ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்குமே. Advance wishes, advance happy new year wishes. கோயிலுக்கு மறக்காமல் வந்து இங்கே நடக்கிற பூஜைகளில் கலந்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் நலன்களும் வளங்களும் கிடைக்கணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் இருக்கிற இடம் இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம் சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதில் அமைந்திருக்கிற இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில்.
வந்தாலும் எல்லாமே நல்லபடியாக நடக்குது.
எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மேலும்
வேண்டின்னு வந்த காரியம் நல்லபடியாக முடியுது.
முடியுது.
எல்லாமே வாங்க, வந்து விளக்கேத்துங்க.
எல்லா
அமாவாசையில் ஊஞ்சல்ல கலந்துக்கிட்டு விளக்கு விளக்கு போடுங்க.
ஊஞ்சல்ல கலந்துக்கோங்க. அதே மாதிரி விளக்கு போடுங்க.
நம்ம நினச்சது நடக்குது.
அதே மாதிரி நீங்கள் தாம்பரம் வந்து கேட்டிங்கனாலே இரும்புலியூர்னாலே இந்த அம்மன் கோயில் பேர் தான் சொல்லுவாங்க. எங்கள் ஊருக்கே ஒரு பெரிய ஒரு லேண்ட்மார்க்னா இரும்புலியூர் செல்லியம்மன் கோயில் தான். அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஒரு கோயில். இந்த கோயிலில் எல்லா சாமியும் நீங்கள் பார்க்கலாம். சிவபெருமான் பார்க்கலாம், வேதபுரீஸ்வரர், வேதநாயகி அம்மனா பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து பெருமாளையும் பார்க்கலாம். அலமேல் மங்காபுரம், அதாவது அலர்மேல் மங்கை தாயாரையும் பார்க்கலாம். அழகு நாயகி அம்மன், அதே மாதிரி தனக்கோட்டி அம்மன், மாரியம்மன், பச்சை அம்மன், அங்காளம்மன், செல்லியம்மன், இந்த மாதிரி எல்லா சாமியும் நீங்கள் ஒரே கோயிலே நீங்கள் தரிசனம் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாருமே வாங்க, வந்து தரிசனம் பண்ணுங்கள். Thank you friends.